அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். என்னப்பன் முருகனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம்தான். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது முருகப்பெருமானை பற்றிய சில தகவல்களை நாம் பார்க்கலாம். முருகப்பெருமான் தமிழ் கடவுள். இந்த முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். என்னெல்லாம் கிடைக்காது அப்படின்றது தான் இதற்கு உண்டான ஒரு பதில். அங்காரக பகவானினுடைய அதிதேவதையாக விளங்குகின்றவர் முருகப்பெருமான். அது மட்டும் இல்லாமல் நாகங்கள் எல்லாத்திற்கும் வந்து இவர் அதிபதியாக இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது இவரை வழிபாடு செய்யும் போது நாம் என்ன கஷ்டத்தில் இருந்து வெளிவரலாம் அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு நோய்கள் அதிகமாக இருக்குது, குறிப்பாக தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள். இந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் நாகதோஷம் இருப்பதினால தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான வியாதிகளும் நாகதோஷத்தினால் வருகின்றது. அப்போ வந்து இவரை வழிபாடு செய்யும் போது தோல் சம்பந்தப்பட்ட அத்தனை தோஷங்களும் நிவர்த்தியாகும். இவரோடு சேர்த்து நாகங்களையும் நாம் வந்து வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும் நமக்கு நயமாகும். அடுத்து வந்து இவர் வந்து இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட், அதாவது கண், காது, மூக்கு, இதில் நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இவரை வழிபாடு செய்யும்போது அத்தனை பிரச்சனைகளும் நமக்கு நிவர்த்தியாகும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மூன்று புதன்கிழமைகள் அல்லது மூன்று ஞாயிற்றுக்கிழமைகள் உப்பு மிளகு இதை வந்து முருகப்பெருமான் கோவிலில் கொடிமரத்தில் கொண்டு போயிட்டு நாம் காலை நேரத்தில் போட்டுட்டு நமஸ்காரம் செய்துட்டு வரணும். இதை வந்து மூன்று புதன்கிழமை அல்லது மூன்று ஞாயிற்றுக்கிழமை செய்தால் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து இவரினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாகங்களுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பால் ஊற்றி வழிபாடு செய்து வருவது ரொம்பவே சிறந்தது. பால் ஊற்றிட்டு, அதாவது வெள்ளருக்கம் இலை அல்லது எருக்கன் இலை ரெண்டு கொண்டு போயிட்டு அதில் வெல்லம் வச்சு நாகத்தினுடைய, அதாவது இரட்டை நாகங்கள், அதாவது கோவிலில் வந்து அரச மரத்தடியில் பிரதிஷ்டை செய்து வச்சுருப்பாங்க. அப்போது அந்த நாகத்தினுடைய வால் பகுதி அந்த வெள்ளத்தில் படுற மாதிரி நாம் வைக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி. இந்த மாதிரி நாம் மூன்று செவ்வாய்க்கிழமைகள் செய்யும்போதோ அதிகமாக பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒன்பது பதினாறு செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து செய்யும்போது நமக்கு நயமாகும். குழந்தை பேரு வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபாடு செய்து வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் இவரை வந்து நம்ம வந்து மனமுருகி வழிபாடு செய்தால் கண்டிப்பாக குழந்தை பேரு நிச்சயம், அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. தொடர்ந்து சஷ்டி திதிகள், தொடர்ந்து விசாக நட்சத்திரம், தொடர்ந்து கிருத்திகை திதிகள், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண தடைகள் இருந்தால் அவையும் நிவர்த்தியாகி திருமணம் என்பது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு அங்காரக தோஷம் என்பது அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். அந்த மாதிரி அங்காரக தோஷம் இருந்தால் கூட இவரை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக நீங்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அல்லது கிருத்திகை நாட்களில் மாதா மாதம் வருகின்ற கிருத்திகைக்கு நாம் முருகப்பெருமானை கோவிலில் சென்று தரிசனம் செய்யணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் ஏற்படுத்தி கொண்டு இவரை நாம் வந்து சென்று வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும்போது நமக்கு வந்து அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும். அப்படி வழிபாடு செய்யும்போது ஆறு விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. வீட்டில் வேல் இருந்தால் வேலுக்கு அபிஷேகம் செய்து கூட நாம் முருகப்பெருமானை வேல் ரூபமாக வழிபாடு செய்யலாம். கந்த சஷ்டி கவச்சத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நாம் படிக்கும்போது நமக்கு உண்டான அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும். வேல் மாறல் அற்புதமான ஸ்லோகம். இதை வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நாம் பாராயணம் செய்யும் போது கூட நம்முடைய கஷ்டங்கள் முழுவதுமாக நீங்கும். வீடு, நிலம், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிடைக்கும், நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம் கிடைக்கும். வீடு கட்டிட்டு இருந்தீங்க பாதியிலேயே அது நின்று போச்சு அப்படின்னாலும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது வீடு முழுவதுமாக கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதற்கு உண்டான பாக்கியத்தை முருகப்பெருமான் ஏற்படுத்தி தருவார். அதனால் நாம் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது இத்தனை நன்மைகள் நமக்கு ஏற்படும். அடுத்து வந்து துவரம் பருப்பில் நாம் தீபம் ஏற்ற வேண்டும். துவரம் பருப்பு அப்படின்னா தோல் நீக்கப்படாத துவரம் துவரை இருக்கும். அதை வந்து ஒரு தட்டில் வச்சுட்டு அதற்கு மேலே அகல் வச்சு சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்றும் காலை நேரத்தில், முடியல அப்படின்னா மாலை நேரத்திலும் செய்யலாம். இது வந்து கோவிலில் கூட நீங்கள் செய்யலாம். வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த துவரையை வந்து மறுநாள் நீரில் ஊற வைத்து கோமாதாவிற்கு தருவது ரொம்பவே சிறப்பானது. இப்படி வழிபாடு செய்யும்போது அங்காரக தோஷங்கள் இருந்தால் அவை முழுவதுமாக நீங்கும். முருகப்பெருமானுக்கு வில்வ இலை என்பது மிகவும் பிடிக்கும். அதனால் வில்வ இலை அர்ச்சனையை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நாம் வந்து செய்து வருவது சிறப்பானது. அடுத்து ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன். இந்த பரிகாரம் மிகவும் அற்புதமானது. என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை பதினாறு செவ்வாய்க்கிழமைகள் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகத்தை நாம் செய்து வர வேண்டும். இப்போ வந்து கோவிலில் செய்யணும் அப்படின்னா காசு கட்டி செய்யணும், எல்லாராலையும் அது முடியாது. கோவிலில் பார்த்திங்கன்னா வெளியில் நிறைய விக்கிரகங்கள் வந்து வச்சுருப்பாங்க, பொதுமக்கள் வந்து வணங்குவதற்காகவே. ஈஸ்வரன், முருகர், விஷ்ணு இந்த மாதிரி. அங்கே வந்து முருகப்பெருமான் இருந்தால் கோவிலில், நான் சொல்கிறது வீட்டில் கிடையாது, வீட்டில் செய்வதும் செய்யலாம், ஆனால் கோவிலில் செய்யும்போது அதிகப்படியான பலன்கள் என்பது நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை பதினாறு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு பாலால் அபிஷேகம் செய்து, தண்ணீரால் அபிஷேகம் செய்து, சந்தனம் குங்குமம் வச்சு பூ வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு வீட்டிற்கு வர வேண்டும். காலை நேரத்தில் டிஃபன் எதுவும் சாப்பிடுவதற்கு முன்பாக இந்த மாதிரி பதினாறு செவ்வாய்க்கிழமைகள் செய்யும்போது அத்தனை கஷ்டங்களும் நீங்கும். இதுதான் அதுதான் கிடையாது, எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கும். கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் இந்த பதினாறு செவ்வாய்க்கிழமைகள் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். ரொம்பவே அற்புதமான ஒரு பூஜை இது. முருகப்பெருமானுக்கு பதினாறு செவ்வாய்க்கிழமைகள் பாலபிஷேகம் செய்வது. அதனால் முடிந்தவர்கள் கண்டிப்பாக இந்த பாலபிஷேக முறையை வந்து செய்யுங்க. உங்கள் ஊரில் கோவில் இல்லை, வெளியில் விக்கிரகம் இல்லை, என்ன செய்வது அப்படின்னா வீட்டிலேயே கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் கோவிலில் செய்வது மிகவும் சிறப்பு. இப்படி செய்து வரும்போது எப்பொழுதுமே அபிஷேகம் செய்தால் நைவேத்தியம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். அதனால் நைவேத்தியம் ஏதாவது ஒன்று வச்சுட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்துவிட்டு வாங்க. இத்தனை வழிபாடுகள் ஒரே பதிவில் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எந்த வழிபாடு செய்யணும்னு தோணுதோ அந்த வழிபாட்டை செய்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.